கோயில்பட்டி.
கோயில்பட்டி. என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு.
கோயில் கொடை.
ஆமா.
ஆ, எப்படி பந்தகாலில் கட்டணுமா?
பந்தக்காலில் கட்டல, வெட்டத்தான்.
ஒரிஜினல் எட்டையாபுரம் கிடா, கீழே வாழம் ஜம்முன்னு இருக்க.
ஒரு ஆமா.
இப்படிதான் வாங்கணும்னு வந்தீங்களா?
ஆமா, இப்படிதான் வாங்கணும்னு வந்தோம்.
ஆ, எவ்வளவு சொன்னாங்க?
சரி, இது முப்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க, இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம்.
ஆ, எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
இது இருபத்தெட்டு கிலோ. நல்லா கொடி கிடாய், நல்ல கிடாய், நல்லா வரும்.
ஓய், ஆளை தூக்கிட்டு போயிருமா?
ஆமா, ஆளை தூக்கும் இல்ல.
செம்மம்புதூர். ஒரு தாயாடு ரெண்டு குட்டியா?
ஆமா.
ஆடு மீடியம் சைஸ் தானோ?
ஆ, ஆடு. ஆமா,
உயரம் குறவா இருந்த மாதிரி இருக்க.
ஆடு தரத்தாடு.
தரத்தாடு ரொம்ப இது இல்லைண்ணா.
ஆமா ஆமா.
இன்னும் வளருமா இல்லைண்ணா?
ஆ, நாலு கோல் தான் போட்டு வளரும்.
ஓ, இன்னும் வளருமா? ஆறு பல்லு எட்டு பல்லு கப்புன்னு வரும்.
ஆ, வளரும்.
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பம் வர?
ஆடு இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
ஆ,
பதினெட்டு ரூபான்னு வாங்கிருக்கோம்.
பதினெட்டு.
ம்.
அதுக்கும் குறைக்க முடியலையா?
ஆ, குறை கொடுக்க மாட்டேங்காங்களே.
எப்படி கணக்கு போட்டீங்க? ஆடு எப்படி, குட்டி எப்படி கணக்கு?
கிடா குட்டி பொட்டை குட்டி குட்டி ஒரு எட்டு ரூபா போட்டுக்கிட வேண்டியா, ஆடு ஆடு பத்து ரூபா போட்டுக்கிட வேண்டியா.
ஆ, நாலு நாலு எட்டு. ஓ, அதான் கணக்கு.
ஆமாம், அதுக்கு மேலே எப்படி போட?
ஆ,
கிடா குட்டின்னா ஏறி போடலாம், கூட ஆயிரம் ரூபாய. பொட்டை குட்டினாலும் அதான் கணக்கு.
பால் வர்க்கம் எப்படி இருக்கு? நல்லா குட்டியை வளர்த்துருக்கா?
ஆ, பரவாயில்ல.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க ஊர்ல?
நான் ஆடு ரொம்ப வச்சிருந்தேன், கொடுத்துட்டேன்.
ஆ,
இப்போ தான் முத முத ஒன்று வாங்கிட்டு போகிறேன் வீட்டுக்கு வேணும்னு.
ஏன் கொடுத்தீங்க?
மேய்க்க முடியாம தான் அலைய முடியல.
ஆ,
ஒரு வேலை காடு வேற கிடக்கு பார்க்க முடியும். கொடுத்துட்டேன். இப்போ ஒன்று கையோளுக்கு வேணும்னு வாங்கிட்டு போகிறேன்.
ரெண்டாவது ஆடு வளர்ப்புக்கே இறங்கிட்டீங்க.
ஆமாம், ஒரு ரெண்டு வயசாத்த பார்த்து ஒரு கை ஒன்று வச்சுக்கிட்டு வந்து.
வயசு என்னாச்சு உங்களுக்கு?
நம்ம வயசு அறுபத்தஞ்சு.
அறுபத்தஞ்சு. இனி ஆடு மேய்க்க முடியுமா?
முடியாது. சும்மா வீட்டில் கட்டி போட்டு பிச்சையில் பிச்சைக்கு போக வச்சு பார்த்துக்கணும்.
ரொம்ப எண்ணிக்கை கொஞ்சம் வச்சுக்கலாம்ண்ணா.
அதெல்லாம் முடியாது.
என்ன தீவனம் போடுவீங்க?
இதுக்காக காட்டில் இருந்து கொலையை பிடிங்கிற வேண்டியா, கீரை போட்டு வாங்கி வைக்க வேண்டியா. வீட்டில் மக்காச்சோளம் இருக்குது, அதில் இங்கே வச்சுக்கிற வேண்டியா.
தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆடு வளர்க்க எல்லா வீட்லயுமே மக்காச்சோளம் இருக்குமா?
எல்லாமே நாங்கள் காடு வேற போட்டுக்கொள்ளணும். நமக்கு மக்காச்சோளம் பத்து எழுபது குண்டல் வந்தது, ஒரு போட்டோம்.
அதுல கொஞ்சம் எடுத்து வச்சுடியா.
சும்மா ஒரு ஒரு பைய எடுத்து ரெண்டாக உடச்சி வைக்கணும்.
எவ்வளவு கொடுத்தீங்க மக்காச்சோளம் ரேட்டு நீங்க கொடுத்தது, வெளியே கொடுத்தது?
ரெண்டாயிரத்தி முந்நூறு ஒரு குண்டல்,
ஒரு குவிண்டால். ஒரு குவிண்டால் ஆயிரம் கிலோவா நூறு கிலோவா?
நூறு கிலோ.
நூறு கிலோ.
ம், ரெண்டாயிரத்தி முந்நூறு ரேட்டு நாங்கள் போட்டோம்.
இருபத்தி மூணு ரூபா தான் உழுது கிலோ.
ஆமாம்,
இல்லை வெளியே வாங்க பட்சத்தில் முப்பத்தஞ்சு நாற்பதுங்காங்களா ஒரு கிலோ கடையில.
மக்காச்சோளம் அதிகமான விளைச்சல் இல்லைங்க.
வெம்பூர் வெம்பூர் பிரீடா வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணே,
ஆ, சூப்பரா இருக்கு. கலர் எல்லாம் அருமையா இருக்கா.
வளர்ப்புக்கு தான் போகுது.
ஆனா வளர்ப்புக்குன்னா எல்லாம் ரெண்டு மாசம் குட்டி மூணு மாசம் குட்டி வாங்காங்க. நீங்க ஏழு மாசம் குட்டி எட்டு மாசம் குட்டி வாங்கியிருக்கீங்களா?
இப்போ நோய் நொடி நிறையா வருது இல்லைண்ணா, அது சளியில கட்டுப்படுத்த முடியல. இதுனா கொஞ்சம் நோய் தாங்கும்.
அதனால இந்த சைஸ் தான் வாங்கணும்.
ஆமா ஆமா. இதுனா வளர்த்து ஒரு ரெண்டு மூணு மாசத்துல வித்துடலாம்.
இதை வாங்கினா ஓகே. என்ன எவ்வளவு அண்ணாச்சி விலை
இன்னைக்கு இது பதிமூணுண்ணே.
ஜோடி?
ஒன்று பதிமூணு.
ஒரு ஒரு கிடா பதிமூணு. அதுக்கு குறைக்க முடியலையா?
இல்லை இல்லை, எப்பயும் ஆயிரம் ஐநூறு கூட தான் இருக்கு.
கிடா குட்டி வளர்ப்பு உண்மையில லாபம் இருக்குதா?
ஆ, லாபம் இருக்குண்ணே.
ஏன்னா எல்லா டைமும் வாங்கி வாங்கி அமௌண்ட் ஆகவே போடுவீங்களா?
ஆமா ஆமா, அது ஒரு சேவிங் மாதிரி ஆயிடுதுல்ல, லாபம் தான்.
லாபம் தான். ஓகே, இது எப்படி வளர்ப்பீங்க? மேய்ச்சல்ல வளர்ப்பீங்களா வீட்டிலேயே போட்டு தொழுலாம், வெளியெல்லாம் போகாது.
இல்லை இல்லை, தொழுவுல தான், வெளியில போகாது.
அப்போ தீவனம்லாம்
அகத்தி இருக்குண்ணே, தோட்டத்தில் இருக்கு.
தோட்டத்தில் போட்டிருக்கீங்களா? அகத்தி வேற என்ன போட்டிருக்கீங்க?
அகத்தி மக்காச்சோளம் அவ்வளோதான்.
நான் எடுத்து வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
இன்னொரு மூணு மாசம் கழிச்சு என்ன ரேஞ்சில் போகும் இது?
மூணு மாதம் பதினெட்டு ரூபா பத்தொம்பது ரூபாய்க்கு விற்கும்.
மாசத்துக்கு ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபா வந்துடும்.
ரெண்டாயிரம் ரூபா நெருக்கி வரும், வந்துடும்.
அப்படி கொடுக்கணும் தீவனம்னா.
ஆமாம்
ஆனா நல்ல ஒரிஜினல் கொடி ஆடுண்ணே, நீள வாழம் ஜம்முன்னு இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஆனா கறி பதிமூணு கிலோ கறி விழுமா இல்ல
கறி விழுவும். நீர் இருக்குல்ல, நீர் இருக்கு.
இருக்குது. எட்டையாபுரம் பக்கத்துல ஆடு வளர்ப்பு ஒரு நல்ல
அதுல ஒரு லாபம் தான்.
இருக்குது.
அது இல்லாட்டி சம்சாரிகளுக்கு பொழப்பு இல்லை, நஷ்டம்.
கஷ்டம்.
அது வெள்ளாமையில வர்றதை இதை வச்சு தான் ஈடு கட்டணும்.
விவசாயத்தை விட ஆடு வளர்ப்பு தான் லாபம்.
இதுதான் லாபம்.
ஒரு இருபது ஆடு வளர்த்தா மாசம் இருபதாயிரம்
ஒரு ஒரு மூணு மாசம் கீழே ஒரு எண்பது ரூபா எண்பத்தஞ்சு ரூபா நிற்கும்.
வளர்ச்சிடும். இருபது கிடா குட்டி வளர்த்தா இருபதாயிரம் ரூபாய் மாசம் இருக்கு.
இருக்கு இருக்கு.
உண்மைதான்.
ஒரு ஆள் சம்பளம் நிற்கும்.
எட்டையாபுரம் குட்டி வளர்க்கணும் கொடியாடு.
ஆமா,
மற்றபடி வத்தல் துத்தல் வளர்த்தாச்சுன்னா வாய்ப்பு இல்லை.
அதெல்லாம் கட்டாதுங்க,
இது நல்லா வளரும்.
வளரும்.
முத்துலாபுரம் எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க?
ஒரு நாலு வாகனம் வந்தால் இது பிடிச்சிருந்துச்சி, மூணு மட்டும் வாங்கியிருக்கோம்.
ஆ, என்ன காரணம் செம்மறி வாங்கிட்டு போறீங்க?
எங்கிட்ட வந்து செம்பரேட் அதிகமாக வச்சிருக்கிறோம். இது வந்து வீட்டில் வளர்க்குறக்காண்டி வாங்கியிருக்கோம்.
உங்ககிட்ட குட்டி எடுக்கலாம்ல? அப்போ
எடுக்கலாம் எடுக்கலாம் எடுக்கலாம். நாங்கள் வந்து மொத்தமாக குட்டி விற்போம். இது வந்து வந்தால் கொஞ்சம் வாங்கலாம், ரெண்டு குட்டி வாங்கலாம் வந்தால் அப்படி நம்ம இதை வந்து வீட்டில் போட்டு வளர்த்து அப்படியே யாராவது மிஸ் கேட்டால் சேல்ஸ் விற்கிற மாதிரி தான் குட்டி வந்து.
இதை தனியா வளர்ப்பீங்களா? இப்போ கிடா குட்டியா? இப்போ யார் கேட்டாலும் கொடுத்துருவீங்க.
நம்ம நாளைக்கே கேட்டாலும் இப்போ லாபத்துக்கு கொடுப்போம். சோடி பதிமூணாயிரம் சொன்னாங்க.
ஆ,
நம்ம நாங்கள் ஒரு பன்னெண்டு ரூபான்னு வாங்கியிருக்கோம். விலை பரவாயில்லாமல் இருக்குது. நேற்று கொஞ்சம் கூடல இருந்ததுக்கு இப்போ காலைல வந்து விலையாட அதிகமாக இருக்கலாம், கொஞ்சம் பரவாயில்லாம பிரித்து தராங்க. பிரித்து தான் வாங்கினேன் குட்டியில். நாற்பது வீட்டில் பிரித்து தான் வாங்கியிருக்கோம் குட்டியை.
செம்மறிக்கு என்ன தீவனம் நல்லா இருக்கணும்? நல்லா டக்குன்னு வளரணும்னா
தீவனம் வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம், பருத்தி விதை. இப்போ வந்து நிறைய பேர் தஞ்சாவூர் இந்த பக்கம் வந்து தீவனம் நிறையா இறக்கி விட்றாங்க. அது வந்து நல்லா கலப்பு தீவனம் நல்லா இருக்குது. ஆமாம், முக்கியம் வந்து தடுப்பூசி கண்டிப்பாக போட்டால் தான் எந்த குட்டியும் காப்பாற்ற முடியும்.
நல்லா இருக்கணும்.
இப்போ உள்ள சூழ்நிலைக்கு வெயில் அதிகமாக இருக்குது, மழை டக்குன்னு பெய்யுது, அதனால் வந்து மாறிடுது.
ஆ, இப்போ கிளைமேட் மாறிட்டு மாறி வருதுன்னா போனோன்னு என்ன பண்ணுவீங்க?
இப்போ வந்து மழை போனோன்னா ஃபஸ்ட் வந்து பிபிஆர் தான் போடுவோம்.
அப்ப இது என்ன ட்ரீட்மெண்ட்லாம் கொடுப்பீங்க?
தடுப்பூசி
பிபிஆர் ரொம்ப முக்கியமா?
முக்கியம்,
பிபிஆர் போடாம இன்னும் வருங்காலத்தை குட்டி வளர்க்க முடியாது. என்ன கழிச்சல் பீச்சல்னு வந்து தொலைச்சிருவோண்ணே.
வளர்க்க முடியாது, நோய் அதிகமாயிருச்சு. ஆமாம், பிபிஆர் போட்டோம்னா தடுப்பூசி போட்டோம்னா ஒரு மூணு ஆறு மாதத்துக்கு பிரச்சனை இல்லை. கிருமி மருந்து கண்டிப்பாக கொடுக்கணும். ஒரு மூ பிபிஆர் போட்டோம்னா ஒரு ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு நம்ம கிருமி மருந்து கொடுத்தா தெளிவு கொஞ்சம் தெளிஞ்சிக்கிறோம். பிபிஆர் போட்டால் கொஞ்சம் கிறங்கும். ஒரு வாரம் கழிச்சு மருந்து போட்டால் தெளிஞ்சிடும் குட்டி வந்து.
பெட்டி.
கோவில்பட்டி என்ன காரணம் பொடி பொடி குட்டிகளா வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, வீட்டுக்கு வளர்க்க.
கருப்புல என்ன கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
கரு ஆ கெடாய்.
ஏன் இப்படி பொடிச்சு பொடிசா வாங்குறீங்க?
கோயிலுக்கு ரெண்டு கடை, மத்தெல்லாம் வீட்டுக்கு வளர்த்து விற்கிறது.
இவ்வளவு பொடிசா வளர்த்தா வளர்க்க முடியுங்களா?
வளர்த்துடலாம்.
வளர்த்துடலாம். ஏன்னா சிலர் பெருசா, நான் அதெல்லாம் பெருசா வாங்கியிருக்காங்க
ஆ இல்லை, நாங்கள் இப்போதான் முத முத வாங்கலாம் வாங்குறோம்.
புதுசா.
ஆமாம்,
என்ன காரணம் ஆடு தொழில் வந்திருக்கு, வேற நிறைய தொழில் இருக்குல்ல.
இதில் லாபம் கிடைக்கும்னு சொல்லி சொன்னாங்க. பக்கத்தில் எல்லாரும் வச்சுருக்காங்க. ஆ
எல்லாரும் லாபம் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம்
பெண்களுக்கு நல்ல தொழில் தானே.
ஆமாம்.
எவ்வளவு சொன்னாங்க அக்கா எல்லாம் சேர்த்து?
இதெல்லாம் சேர்த்து இருபத்தி நாலு ரூபாய்க்கு வாங்கி.
எல்லாம் சேர்த்து ஆறு குட்டியா?
ஆறு குட்டி.
ஓகே, கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
பெட்டைக்குட்டி ஒன்று, கடை அஞ்சு. ஃபஸ்ட்டு நாங்கள் புதுசுனால எங்களுக்கு தெரியல.
இதை பற்றி நோய் மேலாண்மை எல்லாம் படிச்சிட்டீங்களா? ஓரளவுக்கு நோய் என்ன எல்லாம் ஓரளவுக்கு தெரியும், பக்கத்துல கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆ ஆமாம்,
எப்படி வளர்க்க போறீங்க? மேய்ச்சல் வளர்க்கலாம், வீட்டிலே போட்டுதான்?
மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல்.
பக்கத்தில் இடம் இருக்கு.
காலையில கொண்டு போயிட்டு
ஆ கொண்டுட்டு வர மாதிரி.
நாலு மாவட்டிலிருந்து வரோம்.
சூப்பர் சூப்பர் கிடாய்களா வாங்கியிருக்கீங்களா?
சரி, கோயிலுக்கு
கோயிலுக்கா? என்னைக்கு கோயில் கூட?
செவ்வாய் வர செவ்வாய்க்கிழமை கூட நாலு நாலு கிடா
நாலு கிடா உங்க குடும்பத்துக்கா இல்லாட்டி?
எங்கள் குடும்பத்துக்கு.
எவ்வளவு ஆனது இந்த கருத்து கிடா? எவ்வளவு ரேட்டு?
கருத்த கிடா இருபத்தி ஆறு ரூபா,
இருபத்தி ஆறு. மற்ற கிடாலாம் இதெல்லாம் கலர் கிடாலாம்
கலர் கிடாலாம் இருபது ரூபா.
இருபது சில்லற. எப்படி இருக்கு? நல்லா நல்லா இருக்குங்களாங்க? ஜம்முன்னு இருக்கா?
சரி, விலை கூட இருந்தாலும் கோயிலுக்காக நாங்கள் விலையை பார்க்கறது இல்லை. எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்ததுன்னா இப்போ வாங்கிடுவோம்.
செம்பட்டி எந்த மாவட்டம்? விருதுநகர் மாவட்டமா?
விருதுநகர் மாவட்டம்.
எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
ரெண்டு குட்டி வாங்கினேன், ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரெண்டும்.
ரெண்டு சேர்த்து. நீங்களே வாங்கிட்டீங்களா? தரகர் யாரும் வாங்கி?
நானும் வாங்கினேன், நானும் தான் வாங்கினேன்.
கணிப்பு உங்களுக்கு தெரியுமா ஓரளவுக்கு?
தெரியும் தெரியும். இது ரெண்டும் கெடாதே.
பெட்டையா கிடாவா? ரெண்டும் கிடா குட்டி தான். இது வளர்க்குறதெல்லாம் யாரு?
வளர்க்குறது நான் தான் வளர்க்கணும், அப்புறம் யார் வளர்க்குறது? ஊரில் இருக்கவங்கள வளர்ப்பாங்க. ஏன்
எத்தனை எத்தனை குட்டி சேர்த்துருக்கீங்க வீட்டுல?
வீட்டில் எல்லாம் இப்போத்தையும் பிடிச்சிருக்கேன் நான்.
புதுசா வளர்க்குறீங்க.
ஆமாம்.
என்ன காரணம் ஆடு வளர்ப்பு தொழில் இறங்கியிருக்கீங்க? நிறைய தொழில் இருக்குல்ல.
இல்லை இல்லை, ரெண்டு குட்டி ரெண்டு குட்டி மூணு குட்டி வளர்ப்பேன், வித்துருவேன். கிடா தான் வாங்குவேன், பொட்டைக்குட்டி வாங்க மாட்டேன் எப்பயுமே.
கிடாவு தான் வளர்ப்பு லாபம்.
ஆமாம், பெட்டைக்குட்டி வளர்க்க முடியாது எங்கள் வீட்டுக்கிட்ட.
பெட்டை குட்டி எவ்வளவு இது இல்லையா?
ஓடுவோம், கைவாக பக்கத்து வீட்டுக்காரங்க காலை காய ஒடிச்சு விட்டுருவாங்க. அது வச்சு பொட்டைக்குட்டி வளர்க்கறது இல்லை.
ரெண்டு குட்டினா சம்பளம் கிடைக்கல. ஒரு பத்து குட்டி இருபது குட்டி வளர்த்தானே சம்பளம் கிடைக்கும்.
போகும்போது நம்ம வேலைக்கு போகிறோம்ல, வேப்பங்கொலை மஞ்சந்தி கொலை கண்டதில் போடுவான் நாங்கள் வாட்டில்.
என்ன தீவனம் கொடுப்பீங்க இதுக்கு? ஓ இல்ல, உங்களையுமே மற்ற பெண்கள் வளர்த்து ஜெயிக்கலாம். ஆடு வளர்ப்புல
அதெல்லாம் ஜெயிக்கலாம், ஆமாம் சம்பாதிக்கலாம்.
சம்பாதிக்கலாம். சாத்தூர், சாத்தூர்னாலே கன்னியாடு தான் வாங்குவீங்களா? கன்னியாடு தான் ஃபேமஸ்.
பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
சொன்ன விலை எவ்வளவு சொன்னாங்க அண்ணாச்சி?
பதினெட்டு ரூபா.
பதினெட்டு. மூணு ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்,
ரெண்டும் என்ன குட்டி? கிடா குட்டியா பட்டை குட்டி?
கொட்டைக்குட்டி கருப்பு
கருப்பு கிடா குட்டியா இருந்தா இதோட இதே வேற தானே?
கீதா கீதா ஆட்டுக்குட்டி.
இதோட சேர்த்து பதினொன்னா எண்ணிக்கை பெருக்கணுமா?
ஆமாம் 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 ஆமாம், போயிருக்கணும்.
யாரும் மேய்க்கிறது எடுக்கிறது எல்லாம்?
தான் வாங்கிக்காது,
ஆடு வளர்ப்பு எப்படி லாபத்துல போதானாச்சு? இப்போ ஆடு வளர்த்து வீடு கீடு கட்டலாமா?
லாபம் தான். பார்த்தா கட்டலாம், வளர்க்கணும்ல.
படந்து போனுச்சு தாத்தா கூட.
யாரு கூட வந்தீங்க? தாத்தா கூட. என்ன குட்டி? கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
கொட்டகை
எவ்வளவு சொன்னாங்க? சொன்னவள
ஆயிரத்தி இரநூறு.
நான் வாங்கினது
ஆயிரத்தி இரநூறுக்கு தான்.
தாத்தா குறைக்கலையா கொஞ்சம் கூட?
கொடுக்கல.
பால் எப்படி குடிப்பீங்க? பாக்கெட்டு பாலா வெளியே வாங்கி கொடுக்கணுமா?
இல்ல, மாட்டுப்பால்.
மாடு இருக்குதோ? பெரிய குட்டியா பிடிக்க வேண்டியது, ஏன் பொடி குட்டியா வாங்குறீங்க?
மாடு மாடு குட்டி போட்டிருக்கு, பால் நிறைய இருக்கு, அதனால தான்.
அதனால பொடி குட்டி வாங்கிட்டு போறீங்க. அருமையான கொடியாட்டு குட்டி, ஒரிஜினல் நீளவாளம் ஜம்முன்னு இருக்கிற.
ஆமா ஆமா,
கிடாவா பெட்டையா?
கிடா கட்டி
கிடா குட்டி. என்ன தேவைக்காக, என்ன பிளான்?
வீட்டு வீட்டு வளர்ப்புக்கு சேல்ஸ் வளர்த்து அப்படி சேல்ஸ் பண்றேன்.
அப்படியா? நான் எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க இது?
இது எட்டு மாசம் ஆகும்.
இப்ப எத்தனை மாசம் குட்டி என்னாச்சு அப்போ?
இப்ப நாலு மாத்த குட்டி, இன்னும் எட்டு மாசம் வளர்ப்போம், ஒரு வருஷம்.
இன்னும் எட்டு மாசம், கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிரம். இன்னைக்கு என்ன விலை வாங்கின விலை?
பதினாறு ரூபா. எட்டு எட்டு பதினாறு.
ஒரு குட்டி எட்டாயிரம் ரூபா வந்துருதுண்ணே.
ஆமா, வாங்கினா பச்சை குட்டியா இருக்கு.
அது குறைச்சி வாங்க முடியலையா? அப்ப வளர்ப்புக்கு இப்ப இந்த சைஸ்ல வாங்கணுமோ?
இந்த சைஸ் வாங்கினோம்னா நம்ம எதுவும் பார்க்க தேவையில்ல, அதை வாட்டில் வந்துடும். பொடி குட்டின்னா போய் அதை பாங்கு வாக்குறதுக்குன்னா பெரும்பாடா இருக்கும்.
இது பன்னெண்டு மாசம் கழிச்சு என்ன ரேஞ்சில் வளர்ந்து நிற்கும்? இன்னும் எட்டு ரூபா
இருபது ரூபா ஒரு குட்டி ஆமா ஆமா, கொடியாட்டு வம்சம் நல்லா வளரும்.
வந்துடும். மாசம் ஆயிரம் ரூபா குட்டிக்கு.
இந்த சாதாரண குட்டி தெரியாது, சளியும் அப்படியே குட்டையாவே நிற்கும். இது உயரம் கொடுக்கும். உயரமா இருக்கிறனால இதை வாங்குறோம்.
எப்படி வளர்ப்பீங்க அண்ணாச்சி? வீட்டிலே போட்டு வளர்ப்பீங்களா மேய்ச்சல?
வீட்டுல கெட்டு தரையிலேயே அகத்தி கொலை, வேப்பங்கொலை, புல்லு இது அப்புறமே கெட்டு தரையில கொட்டத்தை விட்டு வெளியே அவுக்க மாட்டோம்.
இல்ல அதுக்கெல்லாம் செலவு ரொம்ப ஆயிரும்ல.
எதுக்கு நாங்க தோட்டம் வச்சிருக்கோம்ல.
நம்ம தீவனமா அது. ஓ, என்ன தீவனம் எல்லாம் போட்டிருக்கீங்க தோட்டத்துல?
நம்ம அகத்தி கொலை, வேப்பங்கொலை, தோட்டத்துல பூச்செடிக்குள்ள புல்லு கிடக்கு. தோட்டத்துக்கு போக வேண்டியது, வேலைக்கு போக வேண்டியது, புல்ல பிடிங்கிட்டு வந்து கட்ட வேண்டியது.
வாய்ப்பு வெறும் பசுந்தீவனம் தான் கொடுப்பீங்க, வேற ஒன்றும் விலைக்கு வாங்கி விலைக்கு வாங்கி கொடுப்பீங்களா தீவனம்?
ஆஹ் வேற இல்ல, விலைக்குல வாங்க மாட்டோம். தவிடுனா வாங்கி தண்ணியில கலப்போம்.
அவ்வளவுதான்.
ஆமா, தவிடு வாங்கிக்குவோம்.
இல்ல பசுந்தீவனத்துல வளருமாங்க? இப்ப வளராயின்னு சொல்லி ஒரு இது வருதுல்ல.
வளரும். இந்த வீட்டுல கிடக்குல, இன்னும் கிடக்கு. அவரு வித்துட்டாரு, நான் இன்னும் விற்காம இருக்கேன்.
எத்தனை குட்டி சேர்த்திருக்கீங்க நீங்க?
நான் பன்னெண்டு குட்டி இருக்கு என்கிட்ட. என் அண்ணன் இருந்தது வித்தாச்சு.
தூத்துக்குடிலேருந்து வரோம். நம்ம ஆட்டோ சவாரிக்கு வந்திருக்கோம்.
ஆ,
இது இங்கேருந்து திண்டுக்கல் போகுது.
திண்டுக்கலுக்கா? தூத்துக்குடியிலும் திண்டுக்கலுக்கு எத்தனை குட்டி வாங்கியிருக்காங்க?
ரெண்டு குட்டி இன்னும் ரெண்டு குட்டி வாங்க போயிருக்காங்க.
நாலு குட்டி வாங்கிட்டு திண்டுக்கலுக்கா? எவ்வளவு விலை என்னாச்சு? விலை
பதினாலு ரூபா சொல்லி பன்னெண்டு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
ஒரு குட்டி ஆறாயிரம் ரூபாய். என்ன காரணம் அவங்க திண்டுக்கல்ல இருந்து இங்க வந்து வாங்கினாங்க?
இது சண்டைக்கு வாங்குறாங்க.
ஓ, பந்தய குட்டிக்குண்ணே. அப்போ கை காலெல்லாம் நீளம் காலுகள்லாம் பார்த்துருப்பாங்கண்ணே.
ஆமாம், எல்லாம் பார்த்துட்டான். எல்லாம் பார்த்துருப்பாங்க.
எப்படி பார்த்தா எல்லாம் பார்த்துருப்பாங்கண்ணே. ஏறலுக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம் ஆமாம், ஒரு பொட்டை குட்டி.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. ஆ, ஏன் கன்னியாடு வாங்கிட்டு போறீங்க? கொடியாடு வாங்கிருக்கலாம்ல.
சரி, இன்னொரு மாதிரி பார்க்கணும், இன்னொன்று பார்க்கணும்.
இன்னொன்னு பார்க்கணும்.
இருபத்தி மூணு ரூபா சொன்னாங்கண்ணே, நான் இருபத்தி ரெண்டுன்னு முடிச்சிருக்கேன்.
ஆயிரம் ரூபா தான் குறைச்சிருக்கீங்கண்ணே.
ஆமாம்,
ஆ, என்ன குட்டிகள் அண்ணாச்சி? ரெண்டு குட்டியும் ஒட்டை குட்டி நல்லா இருக்கா?
ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
வயசுலாம் எப்படி?
இளம்பல்ல தான், பல்லு பார்த்தா வாங்கினேன்.
ஓகே. இது ஆடு வளர்க்கப்படுறது யார்? நீங்க தானா?
நாங்கள் தான்
எத்தனை ஆடு வளர்க்கீங்க ஊர்ல?
இப்போ தான் புதுசு. ஏற்கனவே இப்போ இப்போ வாங்கி விட்டது மாமியார் வீட்டில் இருக்குது.
ஆ,
இது நான் சொந்த வீட்டில் போட்டு வளர்க்குறதுக்கு வாங்கியிருக்கேன்.
ஆடு வளர்ப்பு உண்மையில லாபம் தானே அண்ணாச்சி?
பக்கத்தில் சொன்னாங்க, அதை கேட்டு நான் வாங்கினேன்.
பக்கத்துல வளர்த்துட்டு இருக்காங்க, லாபம் அடையுதாங்க.
ஆமாம், அதை பார்த்து நான் வாங்கியிருக்கேன்.
டிரைவர் பிளஸ் ஆடு வளர்ப்பு. இது பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா அன்னைக்கு?
ஆ
பால் ஒர்க் எப்படி இருக்கு? நல்லா குட்டியெல்லாம்.
ஆ பால் மாடு எல்லாம் நல்லா இருக்கு.
மாங்குடி மீனாட்சிபுரத்துலேருந்து வரோம்.
எந்த ஊர் பக்கம்?
முரம்பு ராஜபாளையம்,
விருதுநகர் மாவட்டமா?
விருதுநகர் மாவட்டம்.
ஆ, எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் ஆறு குட்டி வாங்கியிருக்கோம்.
எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க?
நாங்கள் ஒரு பெரிய ஆடு வாங்கன்னு வந்தோம்.
ஆ ஆ,
ஆடும் குட்டியுமா எங்களுக்கு அமைஞ்சது இதுதான் அமைஞ்சிச்சு.
பொடிசு பொடிசா? அண்ணா எல்லாம் கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
பொடி சோடிசா. இதில் கிடா குட்டி இருக்கு, பெட்டை குட்டி இருக்கு.
இது கருப்பு கிடா குட்டியா?
ஆமாம், கருப்பு ரெண்டும் கடா, அந்த வெள்ளை ரெண்டும் கடா.
பால் எதுவும் கொடுக்க வேண்டி இருக்குமா இதுக்கு?
இது இறகடிக்கும்னு சொன்னாங்க, நம்பி வாங்கியிருக்கோம்.
ஆ ஆ, எவ்வளோ சொன்னாங்க மொத்தம் எல்லாம் சேர்த்து பட்ஜெட்டு?
இது பட்ஜெட்டு அது மூன்றரை ரேட்டு குட்டி மூன்றரை ரேட்டுக்கு வந்திருக்கு.
ஆ, எத்தனை குட்டி?
மொத்தம் ஆறு குட்டி.
ரெண்டு நாலு ஆறா ஆறு மூணு பதினெட்டு.
இப்பதான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம், தொடர்ந்து வளர்ப்போம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
தாயாடு குட்டி வாங்க வந்தது பொடி குட்டியா மாறி வச்சா
கொடி குட்டியா வாங்கியாச்சு. தாயாடு வாங்க மாதிரி இல்லை, ரேட் எல்லாமே அதிகமா இருக்கு. அதனால தாயாடு நம்ம ஊர்லயே வாங்கிடுவோம் அப்படின்னு அங்க ஒரு பத்து ரூபாய்க்கு பேசி வச்சிருக்கு. பத்து ரூபா பதினோரு ரூபாய்க்கு நல்லா ஆடா பேசி வச்சிருக்கு எங்க ஏரியாலேயே கன்னியாடு.
உங்க ஏரியால கன்னியாடு.
இதுவும் எங்களுக்கு அதிகம் தான், ரேட் அதிகம் தான் எங்களை.
தேவரம் குட்டியில வளரும்ல, நல்லா வளரும்னு சொல்லுவாங்களா?
அதனாலதான் இங்க வந்தது. இது கொஞ்சம் நீட்டு போக்கான குட்டிங்கிறதுக்காகத்தான் ரேட்டு கூண்டாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கிறது. நான் ஜேசிபி டிரைவர். அடுத்து இன்னொரு ரெண்டு மாசத்துல மழை பெய்ய ஆரம்பிக்கும்.
ஒரே
மழை பெஞ்சா ஒரு மூணு மாசத்துக்கு எங்களுக்கு வேலை இருக்காது ஜேசிபிக்கு. அதுக்காக இப்ப வாங்கி கொஞ்சம் ஆடு வளர்க்கலான்னு.
ஆடு வளர்க்கலாம் ஐடியா.
மழை நேரம் வேற வழி இல்லைல்ல.
இடம் கண்டிப்பா. இட வசதி இட வசதி தீவனம் கீவனம் எல்லாம் இருக்கா?
மழை இட வசதி இருக்கு, கொஞ்சம் காடு வேற இருக்கு. அதனால அப்பாவோட சப்போர்ட்ல கொஞ்சம் நம்ம ஏதாவது உண்டாக்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் தான்.
என்ன தீவனம் போட்டிருக்கீங்க அங்க?
நாங்க அகத்தி சீமை பிள்ளை அது கொஞ்சம் போட்டு வச்சிருக்கோம். அதை வச்சு தான் டெவலப் பண்ணணும் கொஞ்சம் கொஞ்சமா.
நான் கோயில்பட்டிலேருந்து வரேன் ஐயா. ஆடு ஏற்கனவே நம்மகிட்ட ஆடு பத்து ஆடு இருக்குது.
ஆ ஆடு நிறம் சென்னையா?
இந்த ஒரு ஆடு வாங்கிப்போம். நரசனில் வெத்தாடு தான், வேறு ஆடு தான்.
வெறும் ஆடுதான். எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்துல?
பதினாலு ரூபா சொன்னாங்க, பத்து ஐநூறு வாங்கிருக்கு.
ஆ பத்தாயிரத்தி ஐநூறு ரூபா. ஆடு வளர்ப்பு உண்மையில லாபம் தானா?
லாபம் தான், லாபம் தான், லாபம் இல்லாமல் இல்லை. லாபம் இல்லைன்னா இவ்வளோ சந்தை குடும்பம் இத்தனை கோடி ஆயிரத்து விற்குமா?
சம்பாதிக்கலாம் கண்டிப்பா.
இருக்குது, பொறுப்பாக பார்த்தா இருக்குது.
இட வசதியெல்லாம் இருக்குங்களா?
இடம் வச்சு தோட்டம் தரவெல்லாம் இருக்குது,
இதை எப்படி வளர்ப்பீங்க? மேய்ச்சல் வளர்ப்பீங்களா வீட்டுல?
மேய்ச்சலும் இருக்குது, தோட்டம் பக்கத்துலேயே இருக்குது. மக்காச்சோளம் பருத்தி விதையெல்லாம் வைப்போம்.
என்ன குடும்பமா வந்துட்டீங்க, ஃபேமிலியா?
அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், பொம்பளைகளும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆடு எல்லாருக்கும் பிடிக்கணுமா?
இதோட கஷ்டம் நஷ்டம் எப்படி சந்தை போடுதுன்னு தெரியணும்ல, அதுக்காக தான் கூட்டு வந்துருக்குது.
ம்
அவங்களுக்கும் பார்க்கட்டும், இல்லை சந்தை எப்படி இருக்குது எப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்கல்ல, தெரிஞ்சுக்கிடுவாங்கல்ல.
ஆமா ஆமா. என்ன மூணு பேருக்கு திருப்தியா இருக்கணும்ல ஆடு வாங்கின ஆடு திருப்தியா இருக்கணும்ல.
திருப்தியாக இருக்கு, திரு திருப்தியாக இருக்கு. வயசு இப்போ மூணு ஏற்றி இருக்கு,
இதை வளர்க்குறால யார்? நீங்களா அவங்கள அக்கா?
மூணு பேரும் தான், குடும்பம் மொத்தம் தான்.
ஓ, எல்லாம் குடும்பமா குடும்பமா வளர்த்தா ஆடு வளர்ப்பு சக்சஸோ.
பார்ப்பாங்க, எது நிற குறை இருந்தாலும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஆள் பார்க்கலாம் வேணா கூட தெரிஞ்சுக்கலாம். ஒரே ஆள் பார்க்குறதா இருந்தால் கூட கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அவங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும்ல.
செம்மறி குட்டி
ஆமா, மூணு மாசம் குட்டி என்னாச்சு? நம்ம நாட்டாட்டு குட்டி, பொட்டு குட்டி. இது நல்ல ஒரிஜினல் நாட்டாட்டு குட்டி.
நீளம் ஜம்முன்னு இருக்கா?
ஆமா, நல்ல நீளவால நல்லா இருக்கு. மூணு மாசம் குட்டி என்னாச்சு? ஈனி மூணு மாசம் ஆகுது.
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்துல?
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க என்னாச்சு சவுடி.
ஆ
ஆமா, இப்ப வாங்கினது பதினோரு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. ஆ, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்லையா? பதினொன்னுனா
இது வள குட்டி தானே. ஒரு மூணு மாசம் வளர்க்கும் பொழுது ஒரு ஒரு குட்டி ஒண்ணு பத்து ரூபாய்க்கு விற்கும், இருபது ரூபாய்க்கு விற்கும்.
நல்ல லாபம் இருக்கு.
ஆ, லாபம் இருக்கும். ஏதாவது நல்ல கலர் குட்டி, நல்ல குட்டி என்னாச்சு.
ஆ விருதுநகர் மாவட்டம் வியாபாரி எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தாங்க?
ஏன்னா ஆவியூர் விருதுநகர் மாவட்டம் வியாபாரி. என்னைய வந்து ஒரு மூணு குட்டி வாங்கணும்னு வந்தாங்க, மூணு குட்டி வாங்கியாச்சு.
கிடா குட்டிகளா பெட்ட குட்டிகளா?
ஒரு கிடா குட்டி, ரெண்டு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
என்ன ரகங்கள் வாங்கி கொடுத்துருக்கீங்க?
இது பூராமே வந்து நம்ம நாட்டுக்குட்டி தான்.
எப்படி இருக்கும் வளர்ப்பு? எப்படி இருக்கும்?
வளர்ப்புக்கு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எட்டையாபுரம் குட்டி தானா?
ஆமா, இது வந்து ஒரு ரெண்டு மாதம் ரெண்டரை மாதத்துக்குள்ள இருக்கு.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் அண்ணாச்சி?
பால் எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, கொலை கடிக்க
ஆரம்பிச்சு எவ்வளவு சொன்னாங்க? மூணு சொன்ன விலை
மூணு சொன்னது அவங்க விலை குடக்க குடக்க சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்க வந்து மூணுமே வந்து ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம்.
பரவாயில்லையா?
ஆமா, ஆமா, அடித்தானே வாங்கினோம்.
எட்டாயிரம்னா விலை குறவு தானே?
ஏழு புதூர்ல இருந்து.
ஒரு ஆடு ஒரு குட்டி.
ஆமா,
சூப்பரா இருக்கா? ஒரு குட்டி தான் போட்டுச்சா இது?
ரெண்டு குட்டி போட்டு சார்.
இன்னொரு குட்டி எங்க?
ஒரு குட்டியை வித்துட்டாங்க.
திட்டு கொண்டதான் தந்தாங்களா?
ஆமா, இருபது ரூபா.
கடைசியில முடிஞ்சது பதினாறு.
பதினாறு.
ஓ பரவாயில்ல. குட்டி என்ன குட்டி அண்ணாச்சி?
குட்டி
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஒரு பத்தாடு வளர்க்கலாம்.
பத்து ஆடு. இதோட சேர்த்து பதினொன்னா?
பன்னெண்டு.
பனிரெண்டு.
ஆ,
எத்தனை ஆடு வரை சேர்க்கணும்?
ஒரு முப்பது ஆடு வச்சுக்கணும்.
முப்பது ஆடு சேர்த்தாச்சா சம்பளம் எப்படி கிடைக்கும்?
சம்பளம் பரோட்டா போகிற சம்பளம் எடுக்கணியா?
முப்பது ஆடு வச்சா மாசம் ஒரு இருபதாயிரம் சம்பளம் எடுக்கலாமா? எடுக்கலாம்.
மாசம் பத்து ரூபா கிடைக்கும், அவ்வளோதான். மாசம் பத்து ரூபா பார்க்கலாம்.
வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கிடைக்காதா? கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். நீள வாழம் ஜம்முன்னு இருக்கா?
ஆ, ஜம்முன்னு தான்.
இங்கே எட்டையாபுரம் தான், உள்ளூர் உள்ளூர் தான்.
ஓகே, என்ன காரணம் பொடி குட்டி வாங்கியிருக்கியா?
வளர்ப்புக்கு தான்.
ஆ, பால் கொடுக்கணுமா?
பால் கொடுக்கணும்.
பால் வெளியே வாங்கி கொடுக்கணுமா பாக்கெட்டு பாலா?
வெளியே பண்ணையில பண்ணையில இருந்து தான்.
பண்ணையில இருந்து வாங்கி கொடுக்கணும். ஓகே. கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
பொட்டை குட்டி தான்.
ஏன் பெரிய ஆடை வாங்க வேண்டியதா? ஏன் பொடிசா வாங்குறீங்க?
பொடிசுல இருந்தே வளர்த்தோம்னா நம்ம கூட பழகும்ல.
பழகிருமா? சின்னதுல இருந்தே வளர்த்தா. எவ்வளவு?
சொன்னா ஆயிரம் ரூபா சொன்னாங்க.
ஆ, கடைசியில் முடிஞ்சது
எட்நூறுவாய்க்கு. எட்நூறுவாய்க்கு.
ஆடு வளர்த்தா படிப்பை பாதிக்காதா?
ஆடு ஆச்சும் வளர்ப்பாங்க.
ஆசைப்பாட்டுக்கு மே மாசம் லீவுக்கு என்ன?
ஏரல் பக்கம்.
சூப்பர் கிடா.
ஆமா, இது கோயிலுக்குண்ணா.
கோயிலுக்குன்னா கருப்பு வாங்குவாங்க.
இது அம்மன் கோயில் தானே.
கலர் பிரச்சனை இல்லை.
கலர் பிரச்சனை கிடையாது.
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பம்ல?
ஏன்னா இருபத்தெட்டு ரூபா சொன்னாங்கண்ணே.
ஆ
பத்தொம்பது ரூபா கேட்டேன், தர மாட்டேன்.
ஆ
இது இருபத்தி நாலு ரூபா கொடுத்து வாங்கிட்டு போகிறோம்.
இருபத்தி நாலு ரூபா எப்படி எனக்கு லாபமா இருக்கா?
நம்ம கறி ஒரு முப்பது கிலோ சேருண்ணே.
ஆனா அப்ப உயிர் என்ன எவ்வளவு வரும்னு சொல்றீங்க?
ஏன்னா உயிரிழந்தா ஒரு ஐம்பது கிலோ வரும் ஆமா,
எதிர்பார்க்கீங்க? எப்படி ஒரு இருபத்தஞ்சு கிலோ கறி வாய்ப்பு இருக்கு.
ஆமாண்ணே. ஏன்னா இந்த அப்போ கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு போச்சா, அதெல்லாம் கறிக்கேற்ற மாதிரி ரேட்டு சொல்கிறாங்க. ஒரு கிலோ ஆயிரம் ரூபான்னு. நம்மளுக்கு குடல் தலை கால் இதான் மிச்சம். கோயிலோட சீசன் ரேட்டு ரொம்ப அதிகமாக தான் இருக்கு.
இந்த மாசம் ஃபுல்லா இப்படிதான் இருக்கும்.
ஏன்னா கோயில் சித்திரை மாதம் வை வைகாசி அவ்வளோ கோயிலோட சீசனா, அதெல்லாம் ரேட்டு ஃபுல்லாக அதிகமாக தான் இருக்கு. கிலோ ஒரு கறிக்கு ஒரு கிலோ ஆயிரம் ரூபா போட்டு ரேட்டுன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து நம்ம குறைச்சி எதிர்பார்க்க முடியல.
இது பல்லு வயசு எப்படி இருக்குண்ணாச்சி?
ரெண்டு பேர் தான் போட்டிருக்கண்ணா.
பதினஞ்சு மாசம் கிடாதான்.
ஆமாம்,
பதினஞ்சு மாசத்துல ரேட் எவ்வளவு?
இருபத்தி நாலாயிரம்.
ஏப்பா இருபத்தி நாலாயிரத்து வளர்ந்துருது.
ம், நம்ம சைடெல்லாம் வளராது, இங்கே மட்டும் தான் வளருது.
எட்டாயிரம் கிடா. அப்படியா?
ஆமா,
நல்லா இருக்கலாம், உருட்டு கட்டமா இருக்கலாம்.
ஆ க அதான் அதான் சரி பார்த்து வாங்கியிருக்கு.